இன்னைக்கு பணம் இல்லைன்னு வைங்களேன், யாருமே மதிக்க மாட்டாங்க இல்லையா?
ம் ம்
பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை.
ஆனா பணம் வேணுங்க. அதான் சொன்னா, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்திற்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்த மனிதன் அடைவான் தொல்லை. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. வீட்டுல இல்லறம் சிறப்பாக இருக்க வேண்டுமா?
ஆ பணம் வேணும்.
பணம் வேணும். பொண்டாட்டி சிரிக்கணுமா?
ஆ பொண்டாட்டி சிரிக்கிறதுக்கே பணமா?
பணம் வேணும். பொண்டாட்டி அழுதுகிட்டே இருக்கும்போது சிரிக்க வைக்கணும், பணத்தை கொண்டு காட்டினா போதும், கல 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 கலன்னு சிரிப்பான்.
ஓ ஆ
அது வேற லக்க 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 லக்கலம்பா, அப்புறம் கல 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 கலன்னு சிரிப்பான்.
ஓ லக்க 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 லக்க. ஓ அப்ப நீங்க எல்லாரும் பைத்தியார ஆஸ்பத்திரிக்கு அப்புறமா போயிடணும்.
பணத்தை கொண்டு வந்தால் பாசத்தை காட்டுவாள், பணம் கொண்டு வராவிட்டால் பாத்திரத்தை எடுத்து வீசுவாள்.
ஆ
இதுதான் உண்மை. பணத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க.
1ஆம் தேதின்னா
1ஆம் தேதினா வாங்க வாங்க அத்தான் வாங்க, வாங்க அத்தான் வாங்க, சம்பள கவர் வாங்க அத்தான் வாங்க.
ம் ம் ம்
20ஆம் தேதினா வாரும், அப்ப வீடு நாரும்.
ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மரியாதை குறையும்.
குறையும்.
என்னைக்காவது மரியாதை இருந்திருக்கா? பணம் கொண்டு வந்தா மட்டும் எவ்வளவு சந்தோஷப்படுற நடுவர் அவர்களே.
ஆ
பணம், அதாவது பணத்தை வச்சுதான் ஒரு மனுஷனை எடை போட முடியும் தெரியுமா?
ம்
அவர் நாணயமானவர்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
நாணயம் மிக்கவர்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவர் வந்து பாசக்காரர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஓ அது இந்த நாணயத்தை வச்சுதான்.
நாணயம் நடுவர் அவர்களே.
ம்
அதான் உண்மையிலே வீட்டில் டிவிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கூட பொண்டாட்டி புருஷனுக்கு கொடுக்கறதே கிடையாது.
அப்படியா?
சாயங்காலம் 7:30 மணின்னா 7:30க்கு போய் நேராக மகாநதியில போய் உட்கார்ந்துருவான்.
மகாநதியா படமா?
மகாநதி விஜய் டிவியில மகாநதியில போய் உட்கார்ந்துருவான்.
ஓ சீரியல்.
அதுக்கு அடுத்தால இன்னொரு ஸ்டோர் போடுவான், பாண்டியன் ஸ்டோர். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு அதில் ஒரு டைட்டில் எழுதியிருக்கான்.
ஆ
தகப்பன் சொல்லது எவனும் கேட்கதே கிடையாது. இதுக்கு பேர் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ம்
இதுக்கு அடுத்தால இன்னொரு நல்ல நாகரிகமான தொடர், குடும்ப பாசத்தை காட்டின தொடர், பாக்கியலட்சுமின்னு ஒரு தொடர், கோபின்னு ஒரு முண்டகணம் தெரியும்.
உண்மையில முதல்ல பாக்கியாவை கட்டினான், பாக்கியலட்சுமியே கட்டினான்.
பாக்கியாவையா?
அப்புறம் கட்டினதோட நிப்பாட்டிட வேண்டியதானே. அடுத்தால ராதிகாவையும் போய் கட்டினான். இது என்ன உறவுன்னே தெரியல. இப்ப எல்லா உறவும் சேர்ந்து வர்ற வாட்ட ஆகி கிடக்கு.
இந்த சீரியல் இப்போ எனக்கு யார் பாக்குறாங்கிற டவுட் இருக்கு.
சீரியல்லே சீரழிஞ்சு.
மொத்தமா நீங்க தான் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு அடுத்தால இன்னொரு தொடர் போடான், சிறகடிக்க ஆசை.
நல்லா தட்டுங்கம்மா கையா.
ஒரு குண்டு மாமியார் விஜயா கிடக்கா. என்ன பாடுபடுத்த அந்த மீனா பிள்ளைய. உண்மை என் வீட்டுக்காரர் இருந்து அழுதுகிட்டே இருக்கா. 40,000 ரூபாய் டிவியை வாங்கி செவுத்துல மாட்டி இவ இருந்து அழுதுகிட்டே இருக்கா நடு வீட்டுக்குள்ள இருந்து. இது என்ன உறவு நடுவர்களே. இதுக்கு அடுத்தால இன்னொரு தொடர் போடும்.
என்ன தொடர்?
நீ நான் காதல்.
நம்ம ரெண்டு என்னை காதலிச்சோம்.
தொடருக்க பேர சொல்லுங்க.
தொடர்க்க பேர், தொடர்க்க பேர். தப்பா நினைக்காதுங்கம்மா, தொடர்க்க பேரா.
உண்மையிலே சீரழிஞ்சுக்கிட்டே இருக்கேன் நடுவர்களே. வீட்டுல எல்லாம் அதுல come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் duet. Come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் டுயட்டு. நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட் ஸ்பீடாகுது, நீ தொட்டு எது சொன்னா என் பிளட் சூடாகுது. Come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் டுயட்டு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பணம்.
ம்
பிறக்கக்கூடிய குழந்தை கூட எப்படி தெரியுமா பிறக்குது?
குவா குவான்னு குறக்கம் இல்லையா?
அப்படியா பிறக்குது?
அப்புறம்
அது பிறக்கும் போதே 2 லட்சத்தை முழுங்கிட்டு தான் பிறக்குது.
ஓ, ஆஸ்பத்திரியில எப்படி?
ட்ரெயின் எப்படி ஓடுது? சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ஓடுது.
அப்புறம்
செக்கு புக்கு செக்கு புக்கு செக்கு புக்கு.
செக்கு செக்கு புக்கு செக்கு புக்கு செக்கு புக்கு செக்கு புக்கு செக்கு.
அதெல்லாம் இருந்தா தான் நடுவர்களே உண்மையில.
ஓ, எல்லாம் பணத்தை வச்சு தான் ஓடுது.
ஆமா, எல்லாம் பணம் தான். கல்யாண வீட்டுல பாருங்களேன், எல்லாத்துக்கும் காசு. ஒரு மாப்பிள்ளை கூடி பிறந்த சகோதரிய பாருங்க, அவ பொண்ணை மாதிரி சேலை உடுத்திருக்கணும்.
ம்
இல்லைன்னா கல்யாணத்துக்கு வர மாட்டான்.
வர மாட்டேன். என்ன இல்லைன்னா அந்த பெட்டி அது என்னய்யா பேழை பெட்டி.
அதே மாதிரி 10 கிலோய்க்கு ஒரு விளக்க தூக்குவான்.
ம்
விளக்க தூக்கிட்டு மணமேடையை சுத்தி வர்றதுக்கு அவனுக்கு எத்தனை பவுன் தெரியுமா? 1.5 பவுனுக்கு பிரைஸ்லெட்டு.
பிரேஸ்லெட்டு
இல்லைன்னா மணவரையில மண்ணெண்ணெய் கோரி ஊத்தி போயிடுவான். உண்மை.
பாருங்க. ஆக 3 சுத்து சுத்துறா ஐயா வழின்னா 5 சுத்து.
அத கோல்முட்டுக்காரி இருக்காளே மாப்பிள்ளைக்கு தங்கச்சி, ஒரு ஒரு
கோல் முட்டுக்காரியா? ஏன் கோல் முட்டு இல்லையா, பொன் பூட்டுக்காரி அதுக்கு பேரு.
பொன்புட்டுக்காரி, ஒரு ஒரு பேக்க வச்சுட்டு ஒரு ஒரு சூட் கேச்சையும் வச்சுட்டு ஸ்கின்னு போவான். கல்யாணம் மாப்பிள்ளை தாலி கட்டி முடிஞ்ச உடனே கொண்டு கையை நீட்டுவான். எல்லாத்துக்கும் பணம்.
எது காப்பு? காப்பு இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு ஆப்பு.
அதுலேயும் காதல் திருமணத்துக்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
தனக்கு தானே குழியை தோண்டி அதில் விழுந்து சாகிறதான் காதல் திருமணம்.
ஆ
நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னா உற்றார் உறவினர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய குழியா தோண்டி இந்த ரெண்டு பிள்ளைகளையும் பிடிச்சி தள்ளுறது தான் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்.
ஆ வேற என்ன?
நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு பண செலவு எவ்வளோ தெரியுமா? அதான் சொல்லுவாங்க, எங்களுக்கு கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா, அடி என்னடி கண்ணே, அடி என்னடி கண்ணே, காலமின்றி கை கொடுத்ததல்லவா, கல்யாண ஆசை வந்த காரணத்தை சொல்லவா, என் கண்மணி ராஜா, என் கண்மணி ராஜா, காலமின்றி கை கொடுத்ததல்லவா. எல்லா கல்யாணத்துக்கும் பணம் வேணும் நடுவர் அவர்களே. 500 ரூபாய்க்கு பிளவுஸ் வாங்க, 500 ரூபாய்க்கு பிளவுஸ் வாங்கி 6500 ரூபாய்க்கு கல் வைக்க,
500 ரூபாய்க்கு பிளவுஸ் 500 ரூபாய்க்கு. ஜெயராஜ், 500 ரூபாய்க்கெல்லாம் பிளவுஸ் கிடையாது, 50 ரூபாய்க்கு கூட கிடைக்கும்.
50 ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஆனா 12,000 ரூபாய்க்கு கல் வைப்பு.
12,000 ரூபாய்க்கு கல் வைக்க, கல் வைக்க நம்ம வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய கல்லே 3700 ரூபா தான்.
ஆ ஆ
இவளுக்கு பிளவுஸில் வச்சிருக்கக்கூடிய கல் 12,000 ரூபா. என்னைக்கு பிளவுஸில் கல் வச்சு தைக்க ஆரம்பித்தாலோ புருஷனுங்க கிட்னியில் கல் வர ஆரம்பிச்சு. உண்மையில
ஓ, அப்போ அந்த பிளவுஸ் கல்லுக்கும் இவன் கிட்னி கல்லுக்கும் கனெக்ஷன் இருக்கு.
ஆமாம், உண்மையில வீட்டிலலாம்
கனெக்ஷன் எப்படிலாம் கொடுக்குற பாருங்க.
இன்னைக்கெல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனே ஓடி போய் கதவை தட்டுவே, செல்லக்குட்டி கதவை தர, கதவை தர, கதவை திறக்க மாட்டாங்க.
நீங்க
ஆமாம், தங்கம் கதவை தர, திறக்க மாட்டான். இதுக்கு ஒரு மந்திரம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன்.
என்ன மந்திரம் ஐயா? நம்ம ஆட்களுக்கெல்லாம் சொல்லுங்க ஐயா.
கரெக்டாக அந்த கதவுக்கு முன்னாடி போயிட்டு இந்த மந்திரத்தை 3 நேரம் சத்தமாக சொல்லணும்.
ஐயா கேட்டுக்குங்க, 3 நேரம்.
3 நேரம் சத்தமாக சொல்லணும். சத்தமாக சொன்னா டகாரி கதவு திறக்கும்.
எப்படி
100 ரூபாய்க்கு 4 சேலை, 100 ரூபாய்க்கு 4 சேலை, 100 ரூபாய்க்கு 4 சேலை. ஓடி வந்து படாருன்னு கதவை திறப்பா, நம்ம சட்டாருன்னு உள்ள போயிடலாம்.
ஜெயராஜ் சத்தம் போட்டு சொல்லாதுங்க, தக்கலையிலிருந்து தினவிளக்கி இப்போ ஆளு பஸ் ஏறி வந்துடும். அங்க 100 ரூபாய்க்கு 4 சேலை கொடுக்குறாங்களா அப்படின்னு.
உண்மை. அவ்வளவு பணத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு நடுவர்களே. பணம் என்பது பாதாளம் வரை பாயும். சொத்து வேணுங்க, ரொக்கம் இருக்கணும், ரொக்கம் இருக்கணும்.
துட்டு மணி வேணும்.
ஆமா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ போகும்போது சொல்வதுண்டோ, விட்டு போகும்போது வருவதுண்டோ. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. எல்லாத்துக்கும் பணம் வேணும். நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு அண்ணனை போய் கூப்பிட்டு பாருங்க, ஏக்கா அண்ணன் இருக்காங்களான்னு கூப்பிட்டு பாருங்க. உடனே அங்கிருந்து அழகான ஒரு குரல் வரும்.
எப்படி?
அவங்க இவ்வளவு நேரமும் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குறாங்க, இப்போ அண்ணாச்சி எழுப்புனா அவங்களுக்கு கோபம் வரும்.
ஓ
நீங்க போயிட்டு ஒரு 6 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு? நல்லா சம்பாதிக்கக்கூடிய அண்ணனுக்கு வீட்டுல.
ஒண்ணுமே சம்பாதிக்காம வீட்டுல ஒருத்தன் இருக்கான்னு வைங்களேன், ஏக்கா அண்ணன் இருக்காங்களான்னு கேட்டு பாருங்க, சவானா கட்டில கிடக்கல, கட்டிலோட சேர்த்து வேணாலும் தூக்கிட்டு போயிரு, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
குப்பரை படுத்து தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க.
பணத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு நடுவர்களே.
ஆ
எந்த விதமான அதாவது தீட்டும் இல்லாதது பணம்.
ம்
அது செத்த வீட்லையும் இருக்கும், அதே மாதிரி அந்த பணம் கோயில்லையும் இருக்கும், அதே மாதிரி கல்யாண வீட்டிலையும் இருக்கும், அதே மாதிரி பூ புனித நீராட்டு விழா அந்த வீட்லையும் இருக்கும்.
ஆ
எங்கு பார்த்தாலும் பணம் இருக்கிறது. அதான் சொன்னா காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி போடு வேண்டாம் மேடையில் காலமேல, குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட சந்தனமால, காசு பணம் துட்டு நிறைய மணி மணி மணி. அப்ப பணம் வேணும் நடுவர் அவர்களே. கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன்.
ஆ
கண்ணதாசனுடைய குடும்பத்தில் கூட அந்த பிரச்சனை வந்தது.
எப்படியா?
அதாவது நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு தீபாவளி கொண்டாடுவதற்கு பணம் இல்லை, பணம் இல்லை.
ஆ ஆ
அண்ணன்ட்ட போய் கேட்டு பார்த்தான், அண்ணா பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுக்கணும், ஏதாவது கொஞ்சம் காசு இருந்தா கூட அப்படின்னு, பட்டாசு வாங்கி கொடுக்கணும், என் பிள்ளைகளும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும்ல அப்படின்னா.
ம் ம் பட்டாசு வாங்கி கொடுக்கணும்,
உடனே அந்த அண்ணன் பணம் கொடுக்க மறுத்துட்டாரு.
ஆ
அந்த நேரத்தில் ஒரு படத்தினுடைய சிச்சுவேஷன் அங்க சாங் எழுதுறான்.
ஆ
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. நடுவர் அவர்களே, இன்னைக்கு எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் சரி, அதாவது ஒரு வீட்டில் 2 பிள்ளைகள் இருந்தாலும் மூத்த பிள்ளை மேல தெருவில், ரெண்டாவது பிள்ளை கீழே தெருவில், அப்பனும் ஆத்தாளும் நடுத்தெருவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் உறவினர்கள் எல்லாம் எங்க போனார்கள் நடுவர் அவர்களே?
ஆ ம்
அது மட்டுமல்ல, ராஜபாட் ரங்கத்துறை படம் பார்த்திருப்பீங்க.
ஆ
அந்த படத்துல சிவாஜி கணேசன் தன்னுடைய 2 தம்பிகளையும் மார்பிலையும் தோல்லையும் போட்டு வளர்த்திருப்பாரு. அப்பா அம்மா இல்லாத அந்த குறையை கூட அழகாக போட்டு வளர்த்திருப்பாரு. அந்த படத்துல அழகா சொல்லுவாரு பாருங்க, ராமன் நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கொண்டேனே, ராம நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, அது நாடகமா இது நாடகமா, நான் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவே, இந்த ராஜபாட்டு ரங்கதுரை ஏழை அல்லவோ, அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார், அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார்.
நடுவர் அவர்களே, எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் சரி, இந்த காலத்திலே பணம் என்பது ஒரு அத்தியாவசியமான பொருள். கடைசியில் அவர்கள் நடுத்தெருவில் நிற்கும் பொழுது இந்த காசு பணம் தான் அவர்களை வாழ வைக்கிறது என்று கூறி மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, நிறைவாக வாழ்வதற்கு தேவையானது சொத்து சுகமே, சொத்து சுகமே என்று நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.